ஏம்மா இதெல்லாம் ஆர்ட் ஒர்க்குன்னா ஆர்ட் ஒர்க்காமா இது உண்மையிலே அப்படின்னு கேட்பார். ஏன்னா அவருக்கும் ஒரு 15 வயசுல ஒரு பொண்ணு இருக்கும். ஏன்னா அதை அந்த வித்தியாசத்தை காட்டுவார். என்னன்னா இளைய தலைமுறை வேற மாதிரி யோசிக்கும், இப்போ உள்ள தலைமுறை வேற மாதிரி யோசிக்கும் அப்படின்னு. அப்ப கேட்டோடனே, ஆமாப்பா இது கூட ஒரு ஆர்ட் தான், யார் இல்லைன்னு சொன்னது, ஃபுல் பிளாக்கே ஒரு ஆர்ட் தானே அப்படின்னு சொல்லுவான். அந்த பொண்ணு சொல்லும். உடனே அவருக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரின் மூலமாக ஒரு ஃபேமஸான ஒரு ஃபுட்பால் பிளேயரை ஒருத்தரை கூப்பிடிச்சு அவரை போய் நீங்கள் போய் அந்த செவுத்துக்கு முன்னாடி நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து ஏதோ ஒன்று சொல்லிடுவார், என்னன்னு சொல்ல மாட்டார், சொல்லிட்டு விட்டுருவார். மறுநாள் கோர்ட்டுக்கு வந்தோடனே இவர் வாதாடும் போது என்ன சொல்லுவாருன்னா, இங்கே பாருங்க, இது என் கிளைண்ட்டோட ஆர்ட் ஒர்க், இது இவங்க பெயிண்ட் அடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க, இது என் கிளைண்ட்டோட ஆர்ட் ஒர்க், இது என்ன சொல்றீங்க, இது என்ன ஆர்ட் ஒர்க்கான்னு? ஆமாங்க பாருங்க, இந்த ஃபேமஸான FootballPlayer கூட அது முன்னாடி ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காரு, போட்டு அவங்க அந்த எந்த கடையோட செவரோ அந்த கடையோட பேரெல்லாம் ஹேஷ்டேக் போட்டு இது மாதிரி இங்கே ட்ரெஸ் வாங்குங்க நல்லா இருக்கு அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ என் கிளைண்ட்டோட ஆர்ட் ஒர்க்கை இவங்க விளம்பரத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ